இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். முதல் சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு உணவு, இரண்டாவது குறிப்பு பற்கள், மூன்றாவது குறிப்பு நாக்கு. சரியான சொல் வாய். இரண்டாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு விலங்கு, இரண்டாவது குறிப்பு தந்திரம், மூன்றாவது குறிப்பு ஊளையிடும். சரியான சொல் நரி. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு சிறை, இரண்டாவது குறிப்பு தண்டனை, மூன்றாவது குறிப்பு விடுதலை. சரியான சொல் கைதி. நான்காவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு உள்ளம், இரண்டாவது குறிப்பு சிந்தனை, மூன்றாவது குறிப்பு குழப்பம். சரியான சொல் மனம். ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு குழந்தை, இரண்டாவது குறிப்பு மனைவி, மூன்றாவது குறிப்பு குடும்பத் தலைவர். சரியான சொல் அப்பா. ஆறாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு பயணம், இரண்டாவது குறிப்பு தண்டவாளம், மூன்றாவது குறிப்பு சிகப்பு வண்ண கொடி. சரியான சொல் ரயில். ஏழாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மரப்பொருள், இரண்டாவது குறிப்பு நான்கு கால்கள், மூன்றாவது குறிப்பு அமர்வதற்கு உதவுவது. சரியான சொல் நாற்காலி. எட்டாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு பெண்கள், இரண்டாவது குறிப்பு கை, மூன்றாவது குறிப்பு சிவக்கும். சரியான சொல் மருதாணி. ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு பீதி, இரண்டாவது குறிப்பு பயம், மூன்றாவது குறிப்பு நடுக்கம்.
சரியான சொல் அச்சம். இறுதி சொல்லிற்கான குறிப்புகள் இதோ. முதல் குறிப்பு மரம், இரண்டாவது குறிப்பு கீற்று, மூன்றாவது குறிப்பு இளநீர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.